வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா குருநாத் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாத் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடலன் அறுநூத்தி பதினேழு பாட்டில் உருகிலை என தோன்றும் தீர்த்தமலை தத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டான் திருவிழும் தீர்த்தமலை அமர் பெருமாளை திருவிழும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் மனதுக்கு புத்தி கூறுவது போல அமைக்கப்பட்ட பாடல். முருகனை சந்திப்பாயாக என்று, ஏ மனமே அடியார்க்கு எழினாகிய முருகனை அடைவாய் என்று தன் மனதிற்கு ஆஹ், அறிவுரை சொல்லும் முகத்தால் பாடப்பெற்ற பாடல். இப்போ இந்த தலத்தை பற்றி பார்க்கலாம். இது சேலம் மாவட்டம் மொரப்பூர் புகைவண்டி நிலையத்திற்கு எட்டு மைல் தூரத்தில் உள்ள ஹரூருக்கு வடகிழக்கு ஒன்பது மைல் நாலு பர்லாங் மலையடி வாரத்தில் மலை மேலும் கோயில்கள் இருக்கின்றன. இதற்கு சைவ எல்லப்ப நாவலர் பாடிய தலபுராணம் ஒன்று உண்டு. இந்த தலம் நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி ஒரு சிவத்தலம். இந்த பெயரில் இந்த மலை கிழக்கு தொடர்ச்சி மலை வந்து ஒரு பகுதி. இந்த மலை மேலே இருக்கும் இயற்கையில் அமைந்த வற்றாத அஞ்சு சுனைகள் புனித தீர்த்தங்களாக இருப்பதனால இந்த மலைக்கு தீர்த்தமலைன்னு பெயர். இந்த மலையின் செங்குத்தான மலைச்சேரி ஒன்றில் அடிவாரத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் உயரத்தில் புகழ்பெற்ற தீர்த்தகிரீஸ்வரர் சிவாலயம் இருக்கு. இங்குள்ள இறைவியின் பேர் அருள்மொழி, அருள்மொழி வடிவாம்பிகை. அடர்ந்த வனப்பகுதியில் இயற்கை அழகு கொஞ்சம் இடமாக இந்த கோயில் இருக்கு. இது ஒரு அழகான சிறு கோயில். மலையடி வாரத்தில் சில திருக்கோயில்கள் இருக்கின்றன. புராண இதிகாச நிகழ்வு இடம்பெற்றதாக கருதப்படும் இந்த தலம் காலத்தால் மிக தொன்மையானது. இங்குள்ள சிவபெருமானை ராமபிரான் இலங்கையிலிருந்து திரும்பிய பின்னர் அயோத்திக்கு திரும்புவதற்கு முன்னர் தோஷம் நீங்க வழிபட்டதாக ஒரு கதை சொல்லப்படுது. வழிபாடு செய்வதற்கு ராமபிரான் உருவாக்கியதாக கருதப்படும் ராமதீர்த்தம் சுமார் முப்பது அடி உயரம் உள்ள சிறு அருவியாக இன்றும் இருக்கிறது. என்றும் வற்றாமல் நன்னீரை வாரி கொடுத்து கொண்டும் இருக்கிறது. இங்குள்ள சிவாலயம் கிபி ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு தொடர்ந்து சோழ பாண்டிய விஜயநகர மன்னர்களால் திருப்பணிகள் செய்யப்பட்டு வந்தது. மலைமலை ஏறி சிவாலயத்தை அடைய காரையால் ஆன ஒரு வழித்தடம் இருக்குது. மலை மேலே இருக்கும் என்றும் வற்றாத ஐந்து தீர்த்தங்கள் ஒன்று குமார தீர்த்தம்னு பெயர் கொண்டது. சூரபதுமனோடு போரிட முருகப்பெருமான் தேவசேனாதிபதியாக ஆனபோது இந்த தீர்த்தத்தால் அந்த பெருமானுக்கு அபிதேச அபிஷேகம் செய்வித்தனர் என்று புராண கதை வழங்குகிறது. இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் ஒரு முகத்தோடும் நான்கு திருக்கரங்களோடும் ஒரு தனி ஒரு தனி சந்நிதியில தனித்துவத்தோடு நின்ற கோலத்துல எழுந்தருளி இருக்கிறான். வேலும் மயிலும் சேவல் கொடியும் உடன் இருக்கின்றன. இந்த தலத்திற்கு அருணை பெருமான் எப்ப வந்தார், எத்தனை பாடல்கள் இந்த தலத்து எம்பெருமான் மீது பாடி எழுந்தார் என்பதற்கான தகவல்லாம் எதுவும் கிடைக்கல. தருமபுரி மாவட்டத்தில் திரு அருணைய பெருமானால் பாடப்பட்ட ஒரே திருத்தலம் இதுதான். இந்த தலத்தின் எழுந்து அருள்பாலிக்கும் முருகப்பெருமான் மீது பாடிய ஒரே ஒரு பாடல் தான் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு.
இன்னும் எத்தனை பாடல் இருக்கோ தெரியாது, அது கிடைக்குமா அதுவும் எம்பெருமானுக்கு தான் தெரியும். நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு பாட்டு. அந்த பாட்டு மிக அற்புதமான பாட்டு. பாட்டில் உருகிலே என துவங்கும் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பாட்டு. தாத்த தன தன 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 தனதான என்ற சந்தக்குறிப்பினுடைய பாடல். பாட்டில் உருகிலை கேட்டும் உருகிலை கூற்று வரு வழி பார்த்தும் உருகிலை பாட்டை அனுதினம் ஏற்றும் அருகிலை தினமானம் பாப்பணியன் அருள் வீட்டை விலகிலை நாக்கின் நுனி கோடு ஏத்த அருகிலை வாழ்த்த பிறவியில் ஏற்ற மனது நல்வழி போக மாட்டம் எனுகீரை கூட்டை விடுகிலை ஏத்தின் வீதி வழி ஓட்டம் அருகிலை பார்த்தும் இனி ஒரு வார்த்தை அறைகுவன் இது கேளாய். வாக்கும் உனதுள்ள நோக்கும் அருளுவன் ஏத்த புகழ் அடி யார்க்கும் எளியனை வாழ்த்த இருவினை நீக்கும் முருகனை மறுவாயோ. ஆட்டி வடவரை வாட்டி அறவோடு பூட்டி திரிபுரம் மூட்டி மரலையின் ஆட்டமர சரண் நீட்டி மதன் உடல் திருநீராய் ஆக்கி மகமதை வீட்டி ஒருவனை ஆட்டின் முகம் அதை நாட்டி மறைமகள் ஆர்க்கும் வடுவூர வாட்டும் உமை அவன் அருள்பாலா. சீட்டை எழுதி வையாற்றில் எதிர் ஊற ஓட்டி அழல் பசை காட்டி சமணரை சீற்றமோடு கழு ஏற்ற அருளிய குருநாதா. தீர்த்த எனதகம் ஏட்டை உடன் நினை ஏத்த அருளுடன் நோக்கி அருளுதி தீர்த்த மலைநகர் காத்த சசிமகள் பெருமாளே. பாட்டில் உருகிலை கேட்டும் உருகிலை கூற்று வரு வழி பார்த்தும் உருகிலை பாட்டை அனுதினம் ஏற்றும் அருகிலை தினமானம். இந்த பாடல் வந்து மனத்துக்கு புத்தி கூறுவது. பாட்டை அனுதினம்னா பாட்டைன்னா அந்த இடத்துல கட்டத்தை. மனமே நீ பாட்டின் பொருள் அறிந்து உருகுதல் இல்லை, பாட்டையும் பாட்டின் பொருளையும் சொல்ல கேட்டும் உருகுதல் இல்லை, யமன் வரும் வழியை கண்டும் இறைவனிடத்தே பக்தியாக உருகுதல் இல்லை, கட்டங்களை தினந்தோறும் அனுபவித்தும் உண்மை பொருளை அறிகின்றாய் இல்லை, நாள்தோறும் பாப்பணியன் அருள் வீட்டை விளைகிலை நாக்கின் நுனிகோடு ஏத்த அருகிலை வாழ்த்த பிறவியில் ஏற்ற மனது நல்வழி போக. நாள்தோறும் பாம்பை அணிந்துள்ள சிவபெருமான் அருளும் வீட்டின் அல்லது வீட்டு இன்பத்தை விரும்புகின்றாய் இல்லை, நாவின் நுனி கொண்டு பிரானை போற்ற அறிகின்றாய் இல்லை, பாழ்படும் இந்த பிறப்புகளிலே ஈடுபடுகின்ற என் மனமே நீ நல்ல வழியே போக. மாட்டம் எணுகிறை கூட்டை விடுகிலை ஏட்டின் விதி வழி ஓட்டம் அருகிலை பார்த்தும் இனி ஒரு வார்த்தை அரைகுவன் இது கேளாய். நீ நல்ல வழியே போக மாட்டேன்கிற உடல் சிறையாகி இந்த கூட்டினை விடுகின்றாயில்லை, ஏட்டில் எழுதியுள்ள விதி தலைவிதி எந்த வழியாக ஓடுகின்றது என்பதை அறிகின்றில்லை, இங்கனமெல்லாம் நீ இருக்கும் வகையை பார்த்தும் சும்மா இருக்க முடியாமல் நான் இனி ஒரு வார்த்தையை சொல்கிறேன், இதை கேட்பாயாக. மனமே மயில்வானர் சீட்டு இது அப்படிங்கிற மாதிரி சொல்றார். என்ன? வாக்கும் உனதுள்ள நோக்கும் அருளுவன் ஏத்த புகழ் அடியார்க்கும் எளியனை வாழ்த்த இருவினை நீக்கும் முருகனை மறுவாயோ. வாக்கும் உனதுள்ள நோக்கும் அருளுவன் ஏத்த புகழ் புகழ் ஏத்த வாக்கும் உனதுள்ள நோக்கும் அருளுவன். அவனது திருப்புகழை ஓதி அவனை ஏத்த உனக்கு நல்ல வாக்கையும் உனது உள்ளத்தில் நல்ல கருத்தையும் அருள் புரிவான். ஆதலால் அடியார்க்கு எளியனை தன்னை வாழ்த்துவோருடைய இருவினையை, அதாவது நல்வினை தீவினை என்றும் சொல்லப்படுகின்ற இரு வினைகளை விளக்கும் முருகனை நீ சிந்திப்பாயாக.
மனது நல்வழி போக அப்படின்னா மனதே, அந்த மனதுக்கு நல்வழி போக இந்த ஒரு அற்புதமான வேண்டுகோளை மனசை சொல்றார். இப்ப ரெண்டாவது பகுதி போறோம். ரெண்டாவது பகுதியில ஆட்டி வடவரை வாட்டி அறவோடு பூட்டி திரிபுரம் முட்டி மரளியின் ஆட்டமர சரண் நீட்டி மதனுடல் திருநீராயாக்கி மகமதை வீட்டி ஒருவனை ஆட்டின் முகமதை நாட்டி மறைமகளார்க்கும் வடுவுற வாட்டும் உமை அவன் அருள்பாலா. உலகையே ஆட்டி வைப்பவராகிய கூத்தபிரான் சிவன் வடக்கில் உள்ள மேருமலையை வருத்தி சிலையாக வடித்து அதில் வாசுகி என்னும் பாம்பை நானாக கட்டி திரிபுரத்தை தீயில் மூட்டி வேவச் செய்து யமனுடைய கருத்து அழியும்படி காலை நீட்டி அவனை உதைத்து தள்ளி மன்மதனுடைய உடலை சாம்பலாகும்படி ஆக்கி தக்கனுடைய யாகத்தை குலைத்து அந்த யாகத்தை நடத்திய தக்கன் என்பவனுக்கு ஆட்டின் முகத்தை பொருந்த வைத்து மறைமகளாம் சரஸ்வதிக்கு கேடு, அதாவது காயம் உண்டாகும்படி வாட்டின உமை கணவனான சிவபெருமான் அருளிய பாலனே. சீட்டை எழுதி வையாற்றில் எதிர் உற ஓட்டி அழல் பசை காட்டி சமணரை சீற்றமுடு கடுகேற்ற அருளிய குருநாதா. வாழ்க அந்தணர் என்னும் திருப்பாசுரம் எழுதிய ஏட்டை வைகையாற்று வெள்ளத்தில் எதிர் ஏற ஓட்டியும் நெருப்பில் இட்ட ஏடு பச்சை நிறத்தோடு விளங்கும்படி காட்டியும் சமணரை கோபித்து கடுவேற வைத்தருளிய குருநாதனே. தீர்த்த எனதகம் ஏட்டை உடன் நின ஏத்த அருளுடன் நோக்கி அருளுதி தீர்த்த மலைநகர் காத்த சசிமகள் பெருமாளே. பரிசுத்தனே, என் மனம் இருப்போடு உன்னை ஏத்தும்படி நீ திருவருளை பாலித்து என்னை கண்பார்த்து அருளுதி. தீர்த்த மலைநகரில் வீற்றிருக்கும் பெருமாளே, இந்திராணியின் மகள் தேவசேனைக்கு பெருமாளே, நோக்கி அருளுதி. இப்ப இந்த ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பாருங்கிறார் திருவாசகத்துல திருவுந்தியார். அடுத்தது மறைமகள் சரஸ்வதி, இவங்கெல்லாம் வேத முதல்வி அப்படின்னு பிங்களத்துல குறிப்பு இருக்கு. எழுதாமறையும் அன்பர் கண்ணும் கருத்தும் இருந்தாய் சகலகலாவல்லியேம்பாரு சகலகலாவல்லி மாலையில் ஆறாவது பாட்டுல. அடுத்தது மறைமகள் வடுவுற்றது, அதான் மறைமகளாம் சரஸ்வதிக்கு கேடு காயம் உண்டாகும்படி வாட்டின உமை கணவன் சிவனருடைய பாலனை. வாக்குரு தேவி தன்னை மற்றவர் தம்மை வாழால் மூக்கொடு குயமும் கெய்தான்கிறார் கம்பராமாயணத்துல. நாமகள் நாசி சிரம் பிரம்மன் படங்கிறார் திருவுந்தியார்ல. திருஞான சம்பந்த பெருமான் சமனோடு வாது செய்த வரலாறு இங்க சொல்றாரு ஏழாவது அடியில. ஏட்டைன்னா விருப்பம். இப்ப இந்த பாடல்ல இந்த திருப்புகழ் மனதை முன்னிலையாக வைத்து பாடியது. அந்தோ மனமே அப்படின்னு தொடங்குற திருச்சிராப்பள்ளி திருப்புகழும் இது போன்றதுதான். முதல்ல பாட்டில் உருகிலைங்கிறது முருகப்பெருமானுடைய அருட்புகழ் இருந்த பாடல்களை பாடி மனம் உருகணும். கேட்டு உருகிலை, பாடி உருகும் ஆற்றல் இல்லைனாலும் பிறர் பாட கேட்டாவது உள்ள உருகணும். இன்னிசை பாடல் கல்லை இரும்பை உருகும். கூற்று வருவழி பார்த்து முருகல், உடல் வேறு உயிர் வேறாக கூறுபடுத்து கூறுபடுத்துவன் தான் கூற்றுவன். இந்த யமன் வருகின்ற வழியை பார்த்தால் மனம் உருக வேண்டாமோ?
பாட்டை அனுதினம் ஏற்றும் வழியிலே. பாடுனா துன்பம், தினம் தினம் ஆன்மா நுகர்கின்ற துன்பங்களை பார்த்தாவது மனசு உருவாகும். பாப்பு அணியின் அருள் வீட்டை விலகிறேன். பாம்புங்கிற சொல்தான் பாப்புன்னு வந்தது. தாரிவனத்து முனிவர்கள் அபிசார வேள்வி செய்து பெருமானை கொல்லும் பொருட்டு கொடிய பாம்போடு ஏவினாங்க. அவற்றை அரணார் ஆபரணமாக அணிந்து கொண்டார். வீம்புடைய வன்முனிவர் வேள்வி செய்து விட்ட கொடும் பாம்பனைத்தும் தோள் மேலே பறித்தனைங்கிற திருவருட்பாளர். கொல்ல வந்த பாம்புக்கும் அருள் புரிந்த எம்பெருமான் வழிபட்டாருக்கு எத்தனை அருள் புரிவார்? இதற்கு கருணை கடலாகி சிவபெருமான் அருள் போன்ற முக்தி வீட்டை மனமே நீ விரும்பவில்லையேங்கிறார். இறைவன் மனுஷனுக்கு மெல்லிய நாவை கொடுத்தான். நாக்க நரம்பு இல்லாமலும் படைத்தான். நரம்புள்ள பகுதிகளும் சுளுக்கும், கை கால் கால் கழுத்தெல்லாம் சுளுக்கும். நாவல நரம்பு இருந்தால் அடிக்கடி சுளுக்கிக்கும், பேச்சு தடைப்படும். அற்புதமான கருவி நாக்கு. அந்த நாவால இப்படி கொடுத்த கொடை, அதை என்ன பண்ணணும்? இறைவனை பாடி பரவணும். நாக்கை கொண்டான் நாமம் நவில் இல்லாருங்கிற அப்பர். நாமேல் நடவீர் நடவீர் நீங்கிற கந்தர் நூலில். வாழ்த்த பிறவியில் ஏற்ற மனது மனது மனதே வாழும் பிறவிச் சூழலையே நீ உழல்கின்றாயே, பிறவிக்கு ஏதுவான ஆசையை விடவில்லையேங்கிறார். நல் வழி போக மாட்டோம் என்கிறது. நல்ல வழியில போக மாட்டேன்னு என்கிறது. நீர் பள்ளத்தை நாடி செல்வது போல மனம் பாவச்செயலை நாடுது. கூட்டை விடுகிறது. கூடுனா இந்த உடம்பு கூடு கொண்டு உழல் வேண்டும்பார் மூலமந்திர திருப்பூர். இந்த உடம்பு ஒரு சிறைச்சாலை. அறம் பாவம் என்னும் அருங்கேற்றால் கட்டப்பட்ட ஆன்மா இதுல சிக்கி சில்லா சின்னாவனமாகுது. விதிகாணும் உடம்பை விடாவினையே என்பார் கந்தர் ஏட்டின் விதி வழி ஓட்டம் அறையில். பிரம்மா எழுதி வைத்த ஏட்டின் விதிப்படி தான் ஓட்டம். எல்லாம் அந்த விதி தான் நம்ம நடத்துது. அதை அறியாத மனம் அவலப்படுது. பார்த்தும் இனி ஒரு வார்த்தை அறையோர் இதுகள் மனமே, நீ இப்படி எந்த வகையிலும் நலம் நாடாது அவமா அவமாவதை கண்டு நான் இனி சும்மா இருப்பது நல்லதுன்னு கருதி ஒரு சொல் சொல்றேன் கேட்டுக்க. வாக்கும் உனதொரு நோக்கும் அருள்வன் ஏத்த புகழ், புகழேத்த வாக்கும் உனதொரு நோக்கும் அருளுவன்னு மாற்றி பொருள் கொள்ளணும். அந்த பெருமானுடைய புகழை ஏத்தும் இனிய நல்வாக்கு சித்தியை அழுவான். உள்ளத்தை நோக்கும் அகநோக்கையும் அருள்வான். அதனால் மனமே அடியார்க்கு எளியவனான முருகப்பெருமானை மருவு அவன் இருவினை நீக்கி எளிதில் அருள் புரிவான்னு தன் மனதுக்கு சொல்றார். ஆட்டி இறைவன் அகல அதாவது அகில உலகங்களையும் சாட்டையில்லா பம்பரம் போல ஆட்டி வைக்கிறான். சாட்டையில் பம்பர சாலம் போலிரை ஆட்டுவான் உலகெல்லாம் அறிந்து நெஞ்சமேங்கிறார் தாயுமான சுவாமிகள். பல பந்துகளை ஆட்டுகின்றவன் ஆடுவது போல தானும் உலகெல்லாம் ஆட்டி வைக்கும் இறைவன் தழனும் ஆடுகிறான். வட வடவரை வாட்டி திரிபுரம் எரிக்கும் என்ற போது தேவர்கள் வடமேரு மலை வில்லாக்கி இறைவன் தந்தாங்க. அறவோடு பூட்டி அந்த மேரு வில்ல வாசுகிங்க நாகாசுரனா நானாக சேர்த்தாங்க. மானாக நான் வலுப்புறத்து வக்கியோ புறத்துவக்கியோர் மாமேரு பூதர தனுபிடித்தோர் மாலாய வாடியை தொடுத்துமார் ஆனாத ஞான திருப்பொருள். திரிபுரம் முட்டி வில்லும் தேரும் சாரதி அமைத்து தந்தபின் தேவர்கள் தமது உதவியாலே சிவபெருமான் திரிபுரத்தை அடிக்கப் போகிறார்னு எண்ணாங்க. அந்த எண்ணத்தை அறிந்த சிவபெருமான் நமக்கு வில்லும் தேரும் வேண்டுமோன்னு திருவுளம் பற்றி சிறிது புன்னகை பூத்தார். அந்த திருப்புறத்தில் இருந்த ஒரு நெருப்பு பொறி முப்புறங்களை சுட்டு சாம்பலாக்கிடுச்சு. மரளியின் ஆட்டமர சரண் நீட்டி மார்க்கண்டேயருடைய வாழ்நாள் முடிவு பெற்றது. அன்று அவருடைய உயிரை பறி பற்ற வந்த யமன் என்ன பண்ண, இறைவன் யமனை அப்படி வந்த யமனை இறைவன் தனது இடது பாத கொழுந்தால உதைத்தருளினார். நீற்று நிறைய பூசி நித்தலும் நியமம் செய்தே ஆற்று நீர் பூரித்து ஆட்டும் அந்தணனாரை கொள்வான் சாற்று நாள் அற்றது என்று தரும ராசர்க்காய் வந்த கூற்றினை குமைப்பர் போலும் குறுக்கை வீரட்டனாரேங்கிறார் அப்பர். மதன் உடல் திருநீராக்கி திரிபுரத்தை சிரித்து எரித்தார். மன்மதனை பார்த்து எரித்தார். மகமதை வீட்டி தக்கன் சிவனிந்தையோடு செய்த வேள்வியை சிவபெருமான் வீரபத்திரை ஏவி அழித்தருளினார். ஒருவனை ஆட்டின் முகமது நாட்டி சிவபெருமானா அவர் கடவுளானது தலையை ஆட்டிய தக்கனுக்கு எப்போதும் தலையை ஆட்டிக்கொண்டே இருக்கிற ஆட்டு முகத்தை கொடுத்தார். ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டிய கூட்டியவா பாடி உந்திபுரங்கிற திருவாசகத்தில் மறை மகளார்க்கும் வடுவுற சரஸ்வதி மூக்கை கொய்து வடுப்படுத்தினார். சீட்டு எழுதி வையாற்றில் எதிர்வர். திருஞான சம்பந்த பெருமான் சமணனோடு மதுரையில் புனல்வாதம் செய்த போது வாழ்க அந்தணர்னு திருப்பாசுரத்தை எழுதி ஏட்டை வையாற்றில் விட்டார். அவர் விடுத்த ஏடு நீரில் எதிர் ஏறி சென்றது. சமணர்கள் ஏ ஏடு கடலை நோக்கி ஓடியது. அழல் பசை காட்டி அனல்வாதம் செய்த போது போகமார்த்தங்கள் திருநள்ளாற்று திருப்பதி ஏட்டை நெருப்பில் இட்ட போது அந்த ஏடு வேகாமல் பழு பச்சுன்னு இருந்தது. தீர்த்த தீர்த்தனா பரிசுத்தமானவன். ஆர்த்த பிறவி துயர் கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தங்கிறார் திருவெம்பாவை. எனது அகம் ஏட்டை உடன் நினை ஏத்த அருளுடன் நோக்கு அருளுதி. அகம் ஏட்டைனா ஏட்டைனா விருப்பம், அகம்னா உள்ளம். உள்ளத்தில் விருப்பமுடன் இறைவனுடைய போடை ஏத்த வேணும். அந்த பெருமான் அருட்கண்ணால் நோக்கி அருள்வார். இதெல்லாம் சொல்லி தீர்த்தமலை பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறார். என்ன சைவ எல்லப்பர் நாவலர் பாடிய தலபுராணம் உண்ட இருக்கிற அற்புதமான கோயிலான தீர்த்தமலை பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறார். ஏ மனமே நீ முருகனை மருவாயின்னு வேண்டிக்கிறார். இப்போ இந்த பாடல் வந்து ஒரு எண்பது எடுத்தடி இருபத்தாறு சீரடி வண்ண விடுத்த பாடல். வித்தியாசமான சந்த குறிப்பு உடைய பாடல். இந்த பாடல் வந்து மிஸ்ரஜாபு தாளத்திலையும் சங்கரானந்த பிரியா தா ராகத்தில் பாடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இசை வழங்கலுடைய கருத்து. இப்போ இந்த பாடலில் மனதிற்கு ஆன்மா புத்திமதி சொல்கிற போல அமைஞ்சிருக்கார். ஆழ்மனம் மேல் மனதிற்கு உரைக்கும் அறிவுரையாகவும் இதை வச்சுக்கணும். அந்தோ மனமேன்னு திருச்சிராப்பள்ளி தலத்து திருப்புகழ் பாடலில் சொன்ன மாதிரி இந்த பாடல் சொல்றார். இந்த புனித தீர்த்தங்கள் அஞ்சு அமைந்த தீர்த்தமலை முருகப்பெருமான தீர்த்தன்னு அழைத்து அவன் கருணை பார்வை தன் மீது பட வேணும், அவன் அளிக்கும் ஆக்கினால் உளப்பாங்கால் அவனையே வாழ்த்தி வணங்கி உயணும் அருணைய பெருமான் உளமுருக பிரார்த்திக்கிறார். இந்த பாடல் முருகப்பெருமானை விட சிவபெருமானை மிகவும் ஏற்றி பாடும் பாடலாக அமைச்சு வச்சிருக்கார். அதாவது அரவங்களுக்கு கருணை காட்டி அணிகள் நாக்கு கொண்டது, சிறுத்தே திருவிரும் எடுத்தது, யமனை காலால் உதைத்தது, மன்மதனை வெந்நீராக்கியது, வானின் செருக்கடக்கியது, தக்கனின் யாகத்தை அடித்தது, அவனுக்கு ஆட்டின் தலையை பொறுத்து செய்தது. சிவபெருமான் முக்கியமான கீர்த்திகளெல்லாம் ஓரடியில் சொல்லி சொல்றார் அருணைய பெருமான். அப்படி இல்லாம சிவபெருமான் அடியவருக்கு முத்தி வீட்டை அருள்பவர்னு பாடல் முதல் பகுதியிலே குறிப்பிட்டு விடுறார் அருணைய பெருமான்.
மனம் என்னவெல்லாம் செய்யணுங்கிற எதிர்மறையாக அருணகிரி பெருமான் அந்த பாடலை குறிப்பிடுகிற நயம் மிகவும் உவக்கத்தக்கது. அடியார்க்கு எளியவனிடம் அருணகிரி பெருமான் வேண்டுவதும் மிக எளிமையானவற்றை தான். முக்திநாதன் கூட அவர் இந்த பாடலை கேட்கல சார், திருவடியை வேண்டலை. இருவனை நிற்குமோ மலமடிப்போ இகபர் நலனையோ அத்துவிதமாய் கலப்பதையோ கேட்கல, இறைஞ்சல. அவர் கேட்பது அந்த பெரும் கருணை, அவருடைய அருள் நோக்கையும் அவனை ஏத்த நல் வாக்கையும் அவனை நினைக்க நல்மன பாங்கையும் தான். அதுவும் அந்த பெருமானை துதித்தேத்த தான் அவர் வென்றார். வேண்டத்தக்கது அறிந்து வேண்டாமலே தரும் பரமனிடம் வேறு எதை வேண்டணும்? என்னே அருணகிரி பெருமானுடைய தெளிவு. ஆஹா, வேறு எதை பார்த்து மனம் திருந்தாட்டியும் அன்றாட வாழ்க்கையில நாமும் நம் சுற்றி இருப்பவர்களும் படும் பாட்டை கண்டாவது திருந்தி நல்ல நேரில் போய் நற்கதி அடைய வேண்டாமா? ஏ மனமே, பாழும் பிறவிச்சு உள்ள சிக்கி நீ உழல்ற, அப்படியும் பிறவிக்கு காரணமா இருக்கும் ஆசையை நீ விட மாட்டேங்கிறியே. நீர் பள்ளத்தை தேடி போற மாதிரி நீ ஏன் கீழ்மை நாடி போற? சிறையான உடல் கூட்டுல உரையவே ஏன் விளையிற அப்படின்னு இந்த பாட்டுல தன் மனதிற்கு புரியும்படியாக உயர்ந்த அறிவுரைகளை எளிமையா அடிச்சுடுறார். அவர் சொல்வதுதான் தம் மனத்திற்கா அல்லது நமக்கா என்பதை நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். அடுத்தது மனுஷன் கொண்ட மிக மனிதனுக்கு இறைவன் கொடுத்த மிக அற்புதமான கொடை நாவு. அந்த நாக்கை சாப்பிட மட்டும் பயன்படுத்தக்கூடாது, இறைவனை பாடி பரவி ஈடேற முயற்சிக்கணும். வாயுள்ள பிள்ளை பிழைச்சிக்கும் அப்படிங்கிற பழமொழி இதுக்கு தான். அதான் உண்மையான பொருள். அடுத்தது இறைவன் அண்ட சராசரங்களையும் சாட்டை இல்லாத பம்பரம் போல ஆட்டி ஐந்தொழிலையும் ஆட்டுறான். பல பந்துகளை ஆட்டுறவன் தானும் ஆடுறது மாதிரி உலகனைத்தும் ஆட்டி வைக்கும் இறைவன் தானும் அம்பலத்தை ஆடுகிறான் அப்படிங்கிற அற்புதமான கருத்தை அந்த பாடல் அருணை பெருமான் குறிப்பாக உணர்த்துறார். அப்புறம் இந்த பாடலில் சிவபெருமானுடைய பல திருவிழாவை சொல்றார். வழக்கமா தேவசேனை இந்திரன் மகன் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த பாடல் தான் முதல் முதல்ல அருணை பெருமான் தெய்வ யானை அம்மையை எங்க சொல்றார் பாருங்க, என்ன சொல்றாரு பாருங்க, இந்திராணின் மகள்கிறார். அது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இந்திரனின் மகள் தான் சொல்லுவாரு. இந்த ஒரே ஒரு பாட்டில் மட்டும் இந்திராணி மகள்கிறார், சசி மகள்கிறார். இந்த பல அற்புதங்கள் நிறைந்த இந்த பாடலை பழனியாண்டவன் திருவடியிலும் தீர்த்தமலை அமர் பெருமாள் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா முருகாச்சலம். பழனி பெருமான் திருப்பாதங்கள் சமர்ப்பணம், தீர்த்தமலை அமர் பெருமான் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகாச்சலம் முருகாச்சலம்.